தொடர்ந்து மேடையிலே ஆகாவனம் செய்து சங்கல்பம் வாங்கக்கூடியவரத்தைச் சேர்ந்த நம்முடைய தீப ஆரத்தி குழுவைச் சேர்ந்த திருமிகு ஆறுமுகம் பூச நட்சத்திரம் கடகராசி, ஜோதிலட்சுமி அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி, அஜித்குமார் பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, முருகன் புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, மகேஸ்வரி சதய நட்சத்திரம் கும்பராசி. இவருடைய கைங்கரியத்தால் தமிழன்னையாம் தாமிரபரணிக்கு நித்திய ஆரத்தியானது இது தொடங்குகின்றது. மேலும் சங்கரங்கோவிலைச் சேர்ந்த ஜோதி முருகன், கனகலட்சுமி, லிகிதா, கிருஷ்ண பிரகாஷ் மற்றும் தனலட்சுமி சார்பாகவும் இன்றைய தினம் கைங்கரியம் அவர்களுடைய கைங்கரியத்தால் அன்னை தாமிரபரணியுடைய மேலான ஆசீர்வாதத்தை பெறும் பொருட்டு நித்திய தீப ஆரத்தி ஆரம்பமாகின்றது. அன்னை லோபமுத்திரையுடனாய நம்முடைய அகத்திய பெருமான் இவர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் கொடுக்க வேண்டும். உலகம்மை உடனாய பாபநாச பெருமான் இவர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் கொடுக்க வேண்டும். தாமிரபரணி அன்னை 16 செல்வங்களையும் நம்முடைய ஆறுமுகம் ஐயா குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என சங்கல்பம் செய்து மேடையிலே சிறப்பாக தீப ஆரத்தியானது இனிதே ஆரம்பமாகின்றது. ஹர நம பார்வதி ஹரஹர மகாதேவா.